இந்திய பொருளாதாரம் நிமிர்ந்து கம்பீரமாக நின்று 6% இன்னைக்கு ஜிடிபி வளர்ச்சி காண்பிக்கிறோம். அதற்கு காரணம் ஒரு தமிழ் பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்பது எவ்வளவு பெருமை நமக்கு, எவ்வளவு பெருமை. ஒரு தமிழச்சி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தொல்காப்பியம் சொல்றாங்க, புறநானூறு சொல்றாங்க, திருக்குறள் சொல்றாங்க, பட்ஜெட்ல மூதுரை சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு பெருமை இல்லையா? ஒரு தமிழ் பெண்மணி இந்தியாவின் நிதியமைச்சராக இருப்பது நமக்கு பெருமை இல்லையா? தமிழ்நாடு எப்படி அவங்கள பயன்படுத்தி இருக்கணும்? ஆன்டகனைஸ் பண்ணியா? ஆன்டகனைஸ் பண்ணியா நீங்க தமிழ் பெண்மணியை பயன்படுத்திக்குவீங்க? ஊறுகா மாமின்னு பட்டம் கொடுப்பீங்களா? உன்னைய ஊறுகா போட வந்த மாமி தெரிஞ்சுக்கோ, திமுக ஊறுகா போட வந்திருக்கோம். ஏன் பார்லிமெண்ட்ல அவங்க பேசினா எந்திரிச்சு பதில் சொல்லி பேசி பாரு, எதுக்கு எந்திரிச்சு ஓடுற? அவங்க எந்திரிச்சு பதில் சொன்னா எனக்கு ஆளே காலி, 40 பேர் இருக்க மாட்டேங்கிறான் சீட்ல. கேன்டீன்ல போண்டா சாப்பிட போயிடறான் டிஎம்கே காரெல்லாம். இருந்து கேட்டு போயானாலும் கேட்க மாட்டேங்கிறான். அப்படி என்ன உனக்கு ஒரு புகைச்சல்? இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை எப்படியெல்லாம் முடக்கிவிட முடியுமோ அப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுக. ஜிடிபி நாம கூடியிருக்கோம். விவசாயத்துல பாருங்க, 47ல இந்தியா சுதந்திரம் அடையும் போது நம்ம உணவு உற்பத்தி 50 மில்லியன் டன்னுங்க, அவ்வளவுதான் உணவு உற்பத்தி. அப்ப நம்ம மக்கள் தொகை 40 கோடி தான். வெறும் 50 மில்லியன் டன் உணவு பற்றாக்குறை, சாப்பாடு இருக்காது. நிறைய பேர் தெரியும், 70கள்ல எல்லாம் பெரிய பஞ்சம் வந்து தாய்லாந்துல இருந்து அரிசி வரும். நீங்க பாத்துருக்கீங்களா? அந்த அரிசியை சாப்பிடுறதுக்கே ஒரு டெக்னிக் இருக்கு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல சாப்பிட்டுருக்கோம். அதாவது மூச்சை மூடிக்கிட்டு, மூக்கு மூடிக்கிட்டு அதை முழுங்கிடணும், இல்லைன்னா அந்த சுமல் சாப்பிட முடியாது. அப்படி அரிசி, தரங்கெட்ட அரிசி மக்களுக்கு அதுதான் கொடுத்தாங்க. அப்ப திமுக ஆட்சி, மேல காங்கிரஸ் ஆட்சி, 50 மில்லியன் டன்னு. நம்ம கோதுமை இறக்குமதி பண்ணோம், அரிசி இறக்குமதி பண்ணோம், ஆயில் சீட்ஸ் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி பண்ணோம், பாம் ஆயில் இறக்குமதி பண்ணோம், எல்லாம் இறக்குமதி, உரங்கள் இறக்குமதி பண்ணோம், யூரியா இறக்குமதி பண்ணோம். உற்பத்தியே இல்லை. அப்பதான் காமராஜர் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாரு. கனடாவில் கேர்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து கோதுமையை இலவசமா வாங்கினாரு. பெருந்தலைவர் காமராஜர் என்ன தெரியுமா சொன்னாரு? உலகமெல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறேன், நீ படிடான்னு சொன்னாரு. அது இல்ல தலைவர், நான் இப்ப சாப்பாடு எங்கிட்ட போய் வாங்கிட்டு வரேன், பிச்சை எடுத்து கொண்டு வந்து போடுறேன், நீ படி, உனக்கு படிக்கிறத தவிர வேற வேலை இல்லை. இன்னைக்கு குடிக்கிறத தவிர வேற வேலை இல்லைடா, நீ குடிச்சுக்கிட்டே இருறான்றான். படிக்கிறதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல குடி, அப்பதான் தமிழ்நாடு வளரும். தமிழ்நாடு வளருதோ இல்லையோ நாங்க வளருவோம், அதனால உன் வேலை குடிக்கிறது தான். அந்த அளவு வறுமை. லால் பகதூர் சாஸ்திரி ஒரு தடவை சொன்னாரு, ஒரு நேரம் சாப்பாடை குறைச்சுங்க எல்லாரும்.
எங்க அப்பா 95 வயசு வரைக்கும் வாழ்ந்து இறந்துட்டாரு. அவருக்கு அந்த 1960 வந்து அவர் கடைசி வரைக்கும் இந்த 50-60 வருஷமா அவர் ராத்திரி சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு நான் கேட்டேன், ஏன்ப்பா ராத்திரி சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்ல, சாஸ்திரி சொல்லியிருக்காரு, 2 நேரம் சாப்பிடுங்க, ஒரு நேரம் விட்டுருங்க, உணவு பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னாரு, அதனால அப்ப விட்டு அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படிம்பாரு. சாஸ்திரி சொன்னதுனால கேட்டாங்க. எனக்கு ஸ்டாலின் சொன்னா கேட்பாங்களா யாராவது? ஒரு நேரம் உணவு விடுங்கன்னா கேட்பாங்களா யாராவது மக்கள்? அதை சொல்றதுக்கு ஒரு தபஸ் இருக்கணும் இல்ல? அப்படி உணவு பற்றாக்குறை. இன்னைக்கு நம்மளுடைய உணவு உற்பத்தி எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? 400 மில்லியன் டன். 40 கோடி மக்களுக்கு நம்மால் உணவளிக்க முடியாத காங்கிரஸ் ஆட்சிக்கும் 140 கோடி மக்களுக்கு இலவசமா உணவளிக்கிற நரேந்திர மோடி ஆட்சிக்கும் எவ்வளவு வித்தியாசம் யோசிப்பாரு. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கரீப் கல்யாண அன்ன யோஜனான்னு ஒரு திட்டங்க. கொரோனா நேரத்துல எல்லாம் லாக்டவுன், லாரி போகாது, பஸ் போகாது, சப்ளை செயின் இல்ல, லாஜிஸ்டிக்ஸ் மூவ்மெண்டே இல்ல. ஒரு பட்டினி சாவு கூட இல்லாமல் 3 ஆண்டுகள் இந்த தேசத்தை காப்பாற்றிய நரேந்திர மோடி எங்கே? சீனால எத்தனை பேர் செத்து போனாங்க? நோயில செத்து போனது மாத்திரம் இல்ல, உணவு இல்லாம பட்டினியில செத்தது லாக்டவுன்னால. அமெரிக்காவில பட்டினி, பெரிய பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல உணவு கிடைக்கல, உணவை கொண்டு போய் கொடுக்கிற சிஸ்டம் இல்ல. நம்ம நாட்டுல என்ன நடந்தது கோவிட்ல? ஆனால் உலக மீடியாவே எப்படி எழுதுச்சு? இந்தியர்கள் நெருக்கமாக வாழ்வார்கள், இந்தியர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொண்டே இருப்பார்கள். இவன் கோயிலுக்கு போனாலும் கூட்டமா போவான், ஜவுளி கடையில போய் துணி எடுக்கணும்னாலும் கூட்டமா போவான், குடிக்க போனாலும் கூட்டமா போவான். அதனால இந்த கொரோனா பரவலை இந்தியாவில் தடுக்க முடியாது, நிறைய இந்தியர்கள் செத்து போயிடுவான்றதுதான் வேர்ல்டு மீடியாவோட கணிப்பு. ஆனால் உலக நாடுகள்ல மிக குறைவான மரணத்தோடு இந்தியர்களை காப்பாற்றியது நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. எப்போது கொரோனாக்கு ரஷ்யா மருந்து தடுப்பூசி கண்டுபிடித்ததோ, எப்போது அமெரிக்கா தடுப்பூசி அறிமுகப்படுத்தி அவர்கள் மக்களுக்கு தடுப்பூசி கொண்டு வந்தாங்களோ, எப்ப சீனா தடுப்பூசி போட்டதோ, அதற்கு ஒரு நாள் கூட குறையாமல் அதே காலகட்டத்தில் இந்தியாவிலும் தடுப்பூசி கொண்டு வரப்பட்டது, போடப்பட்டது. நீங்க ரேபிஸ் வெறிநாய்க்கடி தடுப்பூசி அது உலக நாடுகளில் கண்டுபிடிச்சு 40 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்கு வந்துச்சு. அம்மை நோய்க்கான தடுப்பூசி எப்ப கண்டுபிடிச்சா, உலகமெல்லாம் எப்ப வந்துச்சு, இந்தியாவுக்கு எப்ப காங்கிரஸ் ஆட்சியில வந்துச்சுன்னு பாருங்க. போலியோ டிராப்ஸ் அந்த தடுப்பு மருந்து எப்ப கண்டுபிடிச்சு உலக நாடுகள்லாம் வந்தது, இந்தியாவுக்குள்ள அது எப்ப வந்ததுன்னு பாருங்க. எல்லாம் 20 வருஷம் 30 வருஷம் இடைவெளி இருக்கும். கொரோனா தடுப்பூசி அமெரிக்கா ரஷ்யால எப்ப அறிமுகப்படுத்தினா, இந்தியாவில தடுப்பூசி நாம எப்ப அறிமுகப்படுத்தணும் பாருங்க. ஒரு வாரம் கூட வித்தியாசம் இல்லை. ஏன் தெரியுமா? தேச நலன் மீது அக்கறை உள்ள கட்சி, இந்த 140 கோடி மக்கள் மீதும் அக்கறை உள்ள கட்சி, இந்த தேசத்தை தெய்வமாக பார்க்கிற RSS இயக்கத்திலிருந்து வந்த ஒருவன் நடத்துகிற ஆட்சி.
அதனால அது நடக்குது. இல்ல வேற வேற யாராவது இருந்தா எப்படி செய்ய முடியுதுல? மக்களை நேசிச்சவர் தானே தலைவனா இருக்க முடியும். மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றவன் இல்ல. இவனுக்கு என்ன செய்ய முடியும் யோசிச்சே இருக்கிறவன் தலைவரா இருக்கும்போது ஆட்சி எப்படி இருக்கும்? 10 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில எல்லாத்துலயும் ஊழல். சுரங்கத்துக்கு அடியில நிலக்கரி தோன்றான், அதுல ஊழல். வானத்துல ஹெலிகாப்டர் பறக்குது, அதுல ஊழல். கண்ணுக்கே தெரியாத அலைக்கற்றைன்னு சொல்றான் ஸ்பெக்ட்ரம், அதுல 1,75,000 கோடி ஊழல். ஆ ராசான்னு ஏன் தெரியுமா பேர் வச்சாங்க அவருக்கு? அவர் செஞ்ச ஊழல் அமௌண்ட்டை கூட்டினா நம்ம எல்லாம் ஆன்னு வாயை திறந்திருப்போம். ஐயோ அப்பா இவ்வளவு பண்ண திமுக கலைஞருக்கே ஆச்சரியம், அப்பா ஆ ராசா அப்படின்னு வியந்து போற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஊழல். இன்னைக்கும் கூட வழக்கு இருக்கு. ஒரு கோர்ட்டு விடுவித்து விட்டால் கூட இன்னொரு கோர்ட்ல வழக்கு நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி 2G spectrum ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் விளையாட்டுகள் நடந்த ஊழல், இதெல்லாம் பிரம்மாண்டமான ஊழல் சொல்றேன். சின்ன சின்ன ஊழல் கணக்கே கிடையாது. தொழிலதிபர்கள்லாம் பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முக்கியமான பிரச்சனைக்காக அவங்க டெல்லி போவாங்க. அங்க அதிகாரிகளை சந்திக்கணும், செக்ரட்டரிஸ் எல்லாம் பார்க்கணும்னா 11 மணி 12 மணிக்கு செக்ரட்டரிஸ் பல பேர் கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பானா. ஏதாவது ஒரு கிளப்ல உட்காந்து கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பான். செக்ரட்டரி போய் கோல்ஃப் மைதானத்துல தான் போய் பார்க்கணும். இல்ல டென்னிஸ் விளையாடிட்டு இருப்பான். காலையில 10 மணிக்கு ஆபீஸ் போனா ஆபீஸே இருக்காது. ஆனா எல்லாரும் சீரியஸா சாயங்காலம் 4 மணி 5 மணிக்கு வந்துருவான். ஏன்னா அப்பதான் பிசினஸ் நடக்கும், பேரம் படியும். ராத்திரி 10 மணி கூட ஆபீஸ்ல இருப்பான். இன்னைக்கு போங்க, 9:30 மணிக்கு எல்லா ஆபீசரும் சீட்ல இருக்காரா இல்லையான்னு டெல்லியில செக் பண்ணி பாருங்க. ஏன் தெரியுமா? 9:30 மணிக்கு எல்லா செக்ரட்டரி இருக்கணும். ஏன்னா பிரதமர் 9 மணிக்கு வந்து சீட்ல, பிரதமர் சீட்ல உட்கார்றாரு. அவர் யாரை கூப்பிடுவாரு, எந்த டிபார்ட்மெண்ட்ல பேசுவாரு, எந்த செக்ரட்டரியை கூப்பிடுவாரு, யாருக்கும் தெரியாது.
Stalin is more dangerous than Karunanidhi. எனக்கு அந்த நாள் நினைவிருக்கிறது. காரணம், அன்னைக்கு என்னுடைய பிறந்த தினம். நான் ட்விட்டர் ஸ்பேஸில் இரவு 10 மணிக்கு, ஏன்னா உலகளவிலும் இருக்கின்ற இந்து உணர்வாளர்கள் எனக்கு வாழ்த்து சொல்லணும்னு டைம் கேட்டிருந்தாங்க. 10 மணிக்கு நான் என்டர் பண்ணும்பொழுது 9,000க்கு மேற்பட்டவர்கள். ஏன் சொல்லியிருந்தேன்? அதாவது கருணாநிதி எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டுக்குவார், ஆனால் முடிவு அவர் எடுப்பார். நான் அங்கே சொன்னது தான், மாற்றி எல்லாம் பேசுகிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், he is led by missionaries. Rather இன்னொரு வார்த்தை கூட சேர்த்துக்க தயாராக இருக்கேன் நான், he is led by his nose by the missionaries. இந்த மதம் மாற்றும் மிஷினரிகள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை மூக்க பிடிச்சி இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு நடந்துருக்கிற ஆட்சி.
இல்லைன்னா ஒருத்தன் இந்த ஒன்றும் தெரியாத பச்சை குழந்தை பப்புவை கூட்டின்னு வந்து அவன் சொல்கிறான், Jesus is the real God. துர்காவெல்லாம் சும்மா. அவன் எந்த துர்காவை சொன்னான்னு இப்போ புதுசாக சர்ச்சை கிளம்பி இருக்கு. அதாவது நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது. இன்னைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கு. எல்லாரும் இத்தனை நாளாக வாழை சுருட்டிக்கிட்டு உள்ள இருந்த மத வெறி சக்திகள், தேச விரோதிகள் கொழுத்து போயிட்டான், வெளியில வந்துட்டான். அதுதான் அது காட்டுது ஓப்பனா. இது பாவம் அந்த பப்பு தலையாட்டின்று. இது எதை காட்டுகிறது? இந்த நபர் இது முதல் தரம் இல்லை. பாரத தாயினை மிதித்தால் நோய் வந்துவிடும் என்று நாங்கள் ஷூ போட்டுக்கிறோம்னு பேசின நபர் தான் அந்த நபர். அந்த நபரை போய் பார்த்ததுக்கே ராகுல் காந்தியை அரெஸ்ட் பண்ணணுங்கிறேன் நான். That fellow was arrested அன்னைக்கு. இந்தியாவை உடைப்பதற்காக ஒரு அரை இந்தியன். ஏனென்றால் இது முதல்ல நடக்கல. ராஜீவ் காந்தியை பக்கத்தில் வச்சுக்கிண்டு போப்பு வருகின்ற மூன்றாவது ஆயிரம் ஆண்டில், தேர்ட் மில்லினியம், இந்தியாவில் தான் மதமாற்ற அறுவடை அதிகமாக பண்ண வேண்டும் என்று பேசிய பொழுது, நான் அன்னைக்கு ராஜீவ் காந்தி இடத்துல இருந்திருந்தா போப்ப வாய மூடின்னு உட்காருன்னு சொல்லியிருப்பேன். காரணம், நான் இந்த நாட்டை நேசிக்கிறேன், பதவியை அல்ல. அந்த அளவிற்கு இன்று தேச விரோத தீய சக்திகள் இன்னைக்கு கொழுத்து போய் வெளியில வந்து கொண்டு இருக்கிறது ஒன்னொன்னா. அவன் பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்ப என்னவோ போலீஸ்ல 203 பேர் ஸ்ட்ராங் டீம் போட்டிருக்கானா. ட்விட்டர்ல நம்மளை ஃபாலோ பண்றதுக்கு இப்போ 203 பேர் கூடியிருக்கான். ஏற்கனவே எனக்கு ட்விட்டர்ல 6,81,000 பேர் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. எதுக்காக? தேச விரோத தெய்வ விரோத செயல்களை கண்டித்து நாம் போடுகின்ற பதிவை பார்த்துட்டு உடனே நல்ல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக. நான் ஏன் தப்பாக நினைக்கணும்? அறந்தாங்கி பக்கத்தில் நாகுடி, அங்கே அரசு வாகனம் டயர் பர்ஸ்ட் ஆகி எதிர்த்தாப்புல வந்த இரு சக்கர வாகனத்தில் வந்த 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள் சாலையிலேயே. அதை போலீஸு எஃப்ஐஆர் போட்டுட்டான். என்னன்னு போட்டிருக்கான்? குடிபோதையில் வந்த இருவர் அரசு வாகனத்தில் மோதி இறந்தனர்.
இதை உடனே எனக்கு அங்கே இருக்கின்ற நம்ம கட்சி நண்பர் சக்திவேல் ஃபோன் பண்ணி, அண்ணன் பெரிய மோசடி, இது வந்து வாகனத்தினுடைய டயர் பர்ஸ்ட் ஆனதுனால தான் அப்படின்னா அந்த படத்தை உடனே அனுப்ப முடியுமான்னு கேட்டேன். அனுப்பினார். உடனே ராத்திரியே பதிவு போட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆரை மாற்றிட்டான். நான் 25 லட்சம் காம்பன்சேஷன் கொடுக்கணும் ஈச்சுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ 5 லட்சம் கொடுத்துட்டான். இன்சூரன்ஸ் போர்டு அதில் 30 லட்சம், ஆளுக்கு 15 லட்சம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு. அதனால் இப்போ போலீஸ் நம்மளை ஃபாலோ பண்ணுறதுனால உடனே நடவடிக்கை இருக்குது பார்த்தீங்களா. திருச்சிக்கு பக்கத்தில், ஜீயபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது திருச்செந்துறை. அந்த கிராமத்தில் ஈஸ்வரன் கோயில் இருக்குது. எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி கட்டினதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? 9ஆம் நூற்றாண்டில் ஆதித்ய சோழனால் கட்டப்பட்டது. அதை 10வது நூற்றாண்டில் ஆதித்ய சோழன் காரையால் கட்டிய அந்த கோவில் கற்கோவிலாக ராணி குந்தவையால் மாற்றப்பட்டது 10ஆம் நூற்றாண்டு. இது ராஜராஜனுக்கு 150 வருஷத்துக்கு முன்னே. ஆனால் என்ன போட்டிருக்கான் அந்த sub registrar, he should be imprisoned immediatelyங்கிறேன் நான். அந்த சப் ரிஜிஸ்ட்ராரை கை விலங்கு போட்டு ரோடுல இழுத்துண்டு வந்து அந்த சப் ரிஜிஸ்ட்ராரை கைது பண்ணணும். ஹோல் வில்லேஜ், இந்த முழு கிராமமும் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சைன் போர்டு எழுதி மாட்டியிருக்கான். எப்படி இருக்க முடியும்? நான் உடனே என்னை பல பேர் தொடர்பு கொண்டாங்க. நான் கேட்டேன், அங்கே எவ்வளோ முஸ்லீம் வீடு இருக்குது? 20 வீடுகள் இருக்கு. 20 குடி மட்டும் முஸ்லிம்கள் இருக்கின்ற ஒரு கிராமமே மொத்தமாக வக்ஃப் ப்ராப்பர்ட்டியா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அதுக்கு கிளாரிபிகேஷன் கொடுக்கறானா அரசு தரப்புல. ஏன்னா வக்ஃப் போர்டுலேருந்து எங்க சொத்துக்களை யாரும் பத்திரம் போடாம பார்த்துக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. அதனால நான் இந்த மாதிரி வந்தேன். சரிடா, லெட்டர் வந்திருக்கா, அது என்னென்ன சர்வே நம்பர்னு பார்த்துல நீ எழுதணும். இப்போ நம்ம கோரிக்கை என்ன? மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஹிந்து சமுதாயம் இறங்காமல் போனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஹிந்து விரோத, தேச விரோத திராவிடியன் மாடல் ஸ்டாலின் அரசாங்கம் எல்லா கோவில் சொத்துக்களையும், ஏன் எல்லா ஹிந்துக்களின் சொத்துக்களை வக்ஃபு போர்டுக்கு எழுதி வச்சிருவான்.